அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் சாட்டர்டே மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. அம்மா வீட்டில் இருந்து நான் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்தாச்சு. 15 நாள் இந்த தடவை தான் எக்ஸ்ட்ராவே வீட்டில் இருந்துட்டு வந்தாச்சு. லீவுன்னா இல்லை, ஒரு எங்கள் அப்பாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன் மதுரைக்கு. அப்போ வந்து என் பிள்ளைங்கள அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து நைட் நேரம் ஆகிட்டுன்னு அம்மா அங்கே படுத்து இருக்க சொன்னாங்களா, அப்படியே இருந்துட்டு அம்மா வீட்டில் இருக்க வந்தவ தான் மறுநாள் போயிடலாம் போயிடலாம் போயிடலான்னு சொல்லிட்டு 15 நாள் அங்கே வீட்டிலேயே இருந்தாச்சு. அக்கா பிள்ளைங்க எல்லாருமே அங்கே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு வேளை எங்கள் அம்மா என்னையும் எங்கள் அக்காவையும் பார்க்க விடலை. எங்கள் அம்மா தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு காய்கறி கறுக்க, நறுக்கி கொடுக்க, வீட்டை தூக்க, அந்த சின்ன சின்ன பாத்திரம் கழுவ அப்படின்னு நாங்கள் இருந்துட்டோம். ஆனால் கிச்சன் பக்கம் வந்து எங்கள் அம்மா எங்கள் அக்காவையும் என்னையுமே விடலை. பிள்ளைங்களோட அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோம். பிள்ளைங்கள அங்கே இருந்து தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி இருந்துச்சா. இப்போ வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னத்துக்குடா வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அம்மா வீட்டில் இருந்து வேலை பார்க்காம இருந்துட்டோமா, அந்த வீட்டில் வந்தோடனே எம்மாடி இவ்வளோ பாத்திரத்தையும் ட்ரெஸ்ஸு துணிமணியை பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். போகும்போது எல்லா துணியுமே வாஷ் பண்ணி மச்சியில் போட்டிருந்தேன். எங்கள் மாமி வந்து எடுத்து ரூமில் போட்டிருந்துருக்காங்க. அப்படியே தான் கிடந்துச்சு. வந்த பிறகு அவ்வளோ துணியுமே எடுத்து மடித்து வச்சுட்டு இந்த சப்பாத்தி கட்டையை பார்த்தோன்னே எனக்கு மனசே உடஞ்சிட்டு ஃபுல்லாக பூசண பத்து இருந்துச்சு. சிங்கில் பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து போட்டிருந்தேன். வீட்டை ஃபுல்லாக தூத்து ஒட்டரெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிங்கிலெல்லாம் பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து போட்டிருந்தேன். வீட்டில் வந்து ஏற்கனவே சீரக பொடி மல்லிப்பொடி எல்லாமே காலியாக இருந்துச்சு. அந்த பாக்ஸ் எல்லாம் அப்படி இப்படி இருந்ததுனால எல்லாத்தையுமே சிங்கில் போட்டு கழுவிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். வீட்டை வந்து ஓரளவுக்கு என்னால் க்ளீன் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா லன்ச் டைமே வந்துட்டு 12, 12:30 ஆகிட்டு இதை முடிக்கிறதுக்கே. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வயிறு பசி வந்துடும். ஏன்னா ஸ்கூல் டைமில் வந்து 1, 1:30க்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்கல்ல. 1 மணிக்கெலாம், 1:30 கூட தங்காது, 1 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. அந்த டைமில் பிள்ளைங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி கிச்சன் பக்கமாக வந்து மொதல் வந்து சோறு பொங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் வந்து காய்கறி ஒன்றுமே இல்லை, சிறுபருப்பு தான் இருந்துச்சு. சிறுபருப்பை வந்து சும்மா தக்காளி பல்லாரி போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிறுகிழங்கு பொரிச்சிடலான்னு அம்மா தான் வாங்கி தந்திருந்தாங்க. அம்மா வந்து நான் ஒரு காலமும் வந்து சிறுகிழங்கு பொரியல் பண்ணதே இல்லை. அம்மா வாங்கி தரும்போதே சொன்னாங்க, உனக்கு தெரியாட்டா மாமிகிட்ட வைக்க சொல்லுமா அப்படின்னு சொல்லி தந்தாங்க. இங்கே வந்த பிறகு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி, ரொம்ப மணலாக இருக்கும், அதை ஃபுல்லாக ஒரு 5-6 தண்ணி விட்டு நல்லா கழுவி அந்த தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் பொரியல் பண்ணியிருந்தேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிறுபருப்பில் ஒரு காய்கறியும் போட்டு வைக்கல, சும்மா ஒரு பருப்பு குழம்பும் அப்படி வத்தல் வறுத்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய டே எனக்கு இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மினி விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.